எல்லா புகழும் இறைவனுக்கே. எல்லாம் உள்ள இறைவன் உதவியால் நமது கொள்ளையில் ஆர்என்ஆர் பயிரிட்டோம். தற்பொழுது அது வளர்ந்து அற்புதமாக காட்சியளிக்கிறது. எல்லா புகழும் இறைவனுக்கே சொந்தம். ஏக இறைவன் அதை மழை நீரால் விளைய வைத்திருக்கிறான். ஏனென்றால் ஏரி தண்ணீர் பாய்ச்சவில்லை, ஆற்று நீர் பாசனமில்லை. இயற்கையான மழை நீரில் இது வந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் உள்ள இறைவனுக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறோம். இதை கரூரா சேனல்ஸ் பதிவிடுகிறது. எல்லாம் உள்ள இறைவனுக்கு நன்றி கூறி மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி.